இலங்கையிலே பாதாள உலக குழுவை அழித்து விட்டால் ஒரு கணிசமான அளவு இந்த போதை பாவனை, போதை வியாபாரம் இவை குறைக்கப்படும். இப்பொழுது இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு கூட பாதாள உலக குழுவோடு தொடர்பு இருந்திருக்கிறார்கள் என்று மறைமுகமாக நிரூபிக்கிறது என்பிபி அரசு. இப்பொழுது இந்த பாதாள குழுவை இவர்கள் கைது செய்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது மக்கள் சந்தோஷப்படுகிறார்கள். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி, யார் இந்த பாதாள உலக குழு? இந்த பாதாள உலக குழு என்பது எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? யாருடைய பின்னணியிலே? யார் இதற்கு ஆதரவு செலுத்தியது? ஏன் அனு அனுரா ஓட ஓட துரத்தி துரத்தி நாடு நாடாக திரிந்து இந்த பாதாள உலக குழுவை அழித்து கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் இந்த அலசல் மூலமாக பார்ப்பதற்கு இருக்கின்றோம். ஆம், பாதாள உலக குழு என்பது ஒட்டுமொத்தமாக இலங்கையிலே தேடப்பட்டு வருகின்ற குற்றவாளிகள் மற்றும் இராணுவத்திலே இருந்து தப்பியோடியவர்கள் அல்லது இராணுவத்திலே இருந்து விலகியவர்கள் என்று நேரடியாகவும் மறைமுகமாகவும் மக்களோடு உலாவிக் கொண்டிருக்கின்றவர்களும் அதற்குள் இருக்கிறார்கள். அதற்குள் சிங்களவர்கள் மாத்திரம் இருக்கிறார்கள் என்பது அல்ல, தமிழர்களுக்கும் ஒரு சில இஸ்லாமியர்களுக்கும் அந்த பாதாள உலக குழுவோடு தொடர்பு உடையதாக அந்த உளவு படைகள், உளவு பிரிவுகள் கூறுகின்றன, மறைமுகமாக கூறுகின்றன. ஆனால் அந்த பாதாள உலக குழுவின் பிரதான நோக்கம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது பணம், பணம், பணம். பணம் பிழைப்பதற்காக கொலை செய்வது, பணம் பிழைப்பதற்காக போதைப் பொருளை கடத்துவது, பணம் பிழைப்பதற்காக கடந்த காலத்திலே ஆட்சி செய்த ஒரு சில ஆட்சியாளர்களுக்கு கீழே பின்னாலே நின்று அந்த ரவுடிகளையும் அந்த சட்டத்துக்கு விரோதமாக செயற்படுகின்ற கொலை கொள்ளைகளிலே ஈடுபடுகின்ற, கப்பம் வாங்குகின்ற, ஆட்களத்தல் செய்கின்ற அந்த குழுவை இயக்குகின்ற ஒரு தலைமைப்பிடம்தான் அந்த பாதாள உலக குழு. அதற்குள் பலர் இருக்கிறார்கள். அதற்குள் மறைமுகமாக ஆதரவாக இருக்கின்ற பல அரசியல்வாதிகள் கூட இருக்கிறார்கள். அரசியல்வாதிகளுக்காக வக்காலத்து வாங்குவதனால் அரசியல்வாதிகளுக்கு கூட ஒரு சில விடயங்களை, ஒரு சில இன்லீகலான சட்டத்துக்கு விரோதமான செயல்களை செய்து கொடுப்பதற்கு அவர்கள் அரசியல்வாதிகளுடைய நட்பை பேணிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது கடந்த காலங்களிலே நாங்கள் அறிந்த விடயம். இப்பொழுது இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு கூட பாதாள உலக குழுவோடு தொடர்பு இருந்திருக்கிறார்கள் என்று மறைமுகமாக நிரூபிக்கிறது என்பிபி அரசு.
அதற்காகத்தான் யார் அந்த அரசியல்வாதிகள் அவர்களை வேரோடு புடுங்குவதற்காகத்தான் பாதாள உலக குழு தலைவர்களை வேட்டையாடுகின்றது என்பிபி அரசும் என்பிபி அரசின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பாதுகாப்பு படையும். இலங்கை போலீசாருக்கும் இராணுவத்திற்கும் அனைத்து படையினருக்கும் துப்பு துலக்குகின்ற இலங்கை புலனாய்வுத்துறைக்கும் நிச்சயமாக மக்கள் கடமைப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான பாதாள உலக குழு குழுவையும் பாதாள உலு உலக குழுவுக்கு ஆதரவாக இருக்கின்ற அவர்களுக்கு தீனி போட்ட, அவர்களுக்கு இரை போட்ட, அவர்களுக்கு பசலை போட்ட, நீர் வார்த்த அந்த அரசியல்வாதிகளையும் கண்டுபிடிப்பதற்காக அவர்கள் முனைந்து கொண்டிருக்கிறார்கள். ஐந்து பாதாள உலக குழுவை சேர்ந்த பிரதான நபர்களை கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இனிமேல் தான் தெரியும் யார் இதற்கு உடந்தையாக இருந்தார்கள், யாருக்காக செய்தார்கள். துணிந்து அந்த பாதாள உலக குழுவினுடைய அறிவித்தலின்படி அவர்களுடைய கட்டளையின் கீழ் நீதிமன்றத்தில் சென்று கூட துப்பாக்கிச் சூடு நடத்தி பாதாள உலக குழுவின் ஆதரவாக இயங்கிய ஒருவரை கொலை செய்திருக்கிறார்கள். தாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மாத்திரமல்ல, தாங்கள் யாருக்கு அடிமையாக நின்று வேலை செய்தமோ அந்த எஜமான்களை காப்பாற்றுவதற்குமாக அவர்கள் அந்த கொலையை செய்திருக்கிறார்கள். அந்த கொலையின் பின்னணியில் தான் இவர்கள் இயங்கி இருக்கிறார்கள். அந்த தலைவர்களுடைய கட்டளையின் பெயரில், அந்த தலைவன் கீழ் இயங்கியவர்களுடைய கட்டளையின் பெயரில் அந்த முன்னாள் இராணுவ துறையிலே இருந்த, அதுவும் புலனாய்வு துறையிலே இருந்து விலகிய விலக்கிய விலகி சென்ற அந்த அதிகாரி ஆக இருந்த அவருடைய அந்த சாட்சியமும் இருந்திருக்கிறது. அதே வேளையிலே நாங்கள் இங்கே பார்க்கின்ற பொழுது பல விடயங்களை, அதாவது பல திட்டமிட்ட செயல்களை இல்லீகலாக நடாத்துகின்ற திட்டமிட்ட செயல்களை இந்த பாதாள உலக குழுவை வைத்து பல விடயங்களை, பல கப்பங்கள், பலருடைய சொத்துக்களை பறிப்பதற்கும் சில ஆட்சியில் இருந்தவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை இப்பொழுது அறிகின்ற பொழுது, முன்கூட்டியே அறியப்பட்டது. இருந்தாலும் இப்பொழுது அறிகின்ற பொழுது அது உண்மையிலேயே குல நடுங்குகின்ற அளவுக்கு அவர்கள் செய்த அந்த அநியாயங்கள், அந்த அரசாட்சியில் இருந்த செய்த அநியாயங்கள், அந்த அரசை ஆண்டவர்களை நினைக்கின்ற பொழுது தமிழர்களுக்கு மாத்திரமல்ல, இஸ்லாமியர்களுக்கு மாத்திரமல்ல, சிங்களவர்களுக்கும் ஒரு பய பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதைவிட இப்பொழுது இந்த பாதாள குழுவை இவர்கள் கைது செய்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது மக்கள் சந்தோஷப்படுகிறார்கள், பய பீதியிலிருந்து சற்று விலகி இருக்கிறார்கள். அதைவிட இலங்கையிலே பாதாள உலக குழுவை அழித்து விட்டால் ஒரு கணிசமான அளவு இந்த போதை பாவனை, போதை வியாபாரம் இவை குறைக்கப்படும். அறவே அழிக்கப்படுமா இல்லையா என்பது கூற முடியாது. காரணம், அந்த போதை வஸ்து வியாபாரங்களை பாதாள உலக குழு மாத்திரமல்ல, அவர்களோடு இணைந்து முன்னும் பின்னும் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் இஸ்லாமிய சில இஸ்லாமியர்கள், தமிழர்கள், சிங்களவர்கள் இதை ஒரு வியாபாரமாக செய்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் அறிந்த விடயம், அறிந்தும் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் அது நடக்காமல் இருக்க இந்த பாதாள உலக குழுவை இந்த என்பிபி அரசு முழுமையாக அழித்தால் ஒரு அளவு ஒரு ஐம்பது வீதமாவது கொழும்பிலே சிங்கள பகுதியிலே நிச்சயமாக இந்த போதை பாவனை, போதை வியாபாரம், போதை கடத்தல், இந்த கலாச்சாரம் குறையும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அதற்கு அனுரா அரசுக்கு நிச்சயமாக நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அனுரா அரசுக்கு மாத்திரமல்ல, அனுரா அரசுக்கு தூணாகவும் வேலியாகவும் கவசமாகவும் இருக்கின்ற பாதுகாப்பு படை, போலீசார், அதாவது இராணுவம், கடற்படை என்று அனைவரும் இணைந்துதான் இதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் இன மத பேதம் பார்க்காமல் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே Lanka four ஊடகம் இலங்கையை இலங்கையாக, இலங்கை மக்களாக அனைத்து மொழியையும் சமனாக நினைக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு ஒரு நன்றியை கூறிக்கொள்ள விரும்புகின்றது. தொடர்ந்தும் இந்த அனுரா அரசு நாட்டை துப்புரவு செய்த, அதாவது கிளீன் லங்கா என்ற திட்டத்தை அமல்படுத்துவதற்கு உண்மையிலேயே முக்கியமாக அளிக்கப்பட வேண்டிய இந்த பாதாள உலக குழுவையும் லஞ்சம் ஊழலையும் இந்த போலியான அரசியல்வாதிகளையும் இந்த ஊழல் செய்தவர்களை உள்ளே தூக்கி போடுவதிலையும் நிச்சயமாக குறியாக இருக்கிறது. உயிரையும் துச்சமாக நினைத்து தங்களுடைய ஆபத்தையும் வரும் என்று நினைத்தும் தெரிந்தும் அவர்கள் துணிந்து இதிலே போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதில் நாங்கள் அனுராவுக்கும் என்பிபி அரசிலே சுத்தமான மனதோடு இலங்கையை கட்டி எழுப்பதற்காக பாடுபடுகின்ற அமைச்சர்களுக்கும், அவர்கள் தமிழாக தமிழர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், சிங்களவர்களாக இருக்கட்டும், அவர்கள் அனைவருக்கும் இந்த மும்மொழியை விரும்புகின்ற Lanka four ஊடகம் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்றியை கூறிக்கொள்ள விரும்புகின்றது. அந்த வகையிலே நிச்சயமாக அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த போதை ஒழிப்பு, இந்த மும்மொழி கல்வி மற்றும் லஞ்சம் ஒழிப்பு, ஊழல்களை அடக்குவதற்கும் போலி அரசியல்வாதிகளின் முகத்திரையை கிழிப்பதற்கும் அனுரா அரசு செய்கின்ற சேவைக்கு Lanka four ஊடகம் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறுகின்றோம். இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க.
சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும், இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.